அதாவது பாருங்கப்போ, இன்று வெள்ளிக்கிழமை.
சரி.
இன்று கட்டப்ப மகாராஜா பிறந்தநாளை முன்னிட்டு குற்றாலம் சாவடி, குண்டுமுத்தி நீராவி, செம்மணல் மேடு, சிங்கார தோப்பு, சாடி குளம், பரம நடக்கும் சேவல் போர்மனைக்கு செல்ல வேண்டிய நாள். தேவர்மனை எதிர்பார்த்தோடும் இருக்கிறார்கள்.
சரி தாத்தா.
என்ன ஓரம் என்று தெரியவில்லை. பாருங்க பேராண்டிகளா, நாங்க தான் அரண்மனையில வீர முறிய வெள்ளச்சேவலை கண்ணு கருத்துமா கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
சொல்லுங்க தாத்தா.
நாங்களும் தவிடு புண்ணாக்கு ஓடு மாதிரி கம்பெல்லாம் போடுறோம்.
ஏன் தாத்தா இந்த வளர்த்திக்கெல்லாம் கம்பு கம்பு போடுறீங்களா?
வம்பா பேசுறீங்களே, கம்பம் போட்டு வளர்த்துட்டு வர்றோம்.
நீங்க வீம்பா பேசுறீங்களே. சரி.
சின்ன வீட்டு பேசாம படுக்கிறது இல்ல. எதிர்த்த வீட்டுல கருப்பாய் கோழி முப்பது முட்டையோட அடக்கத்திருந்த கோழி அமுக்கி கருப்பாய்க்கு முட்டை விரிச்சு போச்சு.
சரி. தையல் போட்டாச்சா போடலையா?
மூச்சு பிரிக்கல என்னமோ.
அப்படியா?
ஆமா, சே தேவர்மகன் எதிர்பார்த்து இருக்காங்க. தேவர்மகன் எதிர்பார்ப்போம்.
சொல்லுங்க தாத்தா.
வருக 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 தாத்தா அவர்களே, நன்றாக இருக்கிறீர்களா?
தேவர் மகனே, சக்கரை அருளாலும் காளியம்மன் அருளாலும் முனியப்ப சுவாமி அருளாலும் சந்தோஷமா இருக்கிறவங்க.
சக்கரைவின் அருளாலும் காளியம்மன் கிருபையாலும் இன்று போல் என்று வாழ்க என்று உங்கள் பகதூர் வெள்ளையத்தேவன் உங்கள் பேரன் வாழ்த்தி வரவழைக்கின்றேன். பல்லாண்டு கால வாழ்க தாத்தா அவர்களே.
ஆமாங்க பேரு.
தாத்தா அவர்களே, தாங்கள் எங்கிருந்து வருகை தருகிறீர்கள்?
தேவர் மகனே, பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து ஓடு ஓடு வருகிறவங்க.
நான் இருப்பதோ வல்லநாடு, தாங்கள் இருப்பதோ பாஞ்சி நகர்.
உண்மைங்க தேவர் மகனே,
நான் அழைத்தது தாங்களுக்கு எப்படி தெரியும்?
தாங்கள் அழைத்ததாக நமது சக்தி பகவன பட்சி பகவன எங்களிடம் ஓடு என்று தெரிவித்தார்கள்.
அப்பையா
தாங்கள் அவசரமாக அழைத்ததாக கூறினார்கள்.
தாத்தா அவர்களே, என் தந்தை இரண்டு பேரும் நன்றாக இருக்கிறார்களா?
தேவர் மகனே, அனைவரும் நல்ல சுகத்தோடு இருக்கிறாங்க. தேவர் மகனே, தேவர் மகனே,
பரவாயில்லை தாத்தா அவர்களே, நான் எக்குலத்தில் பிறந்தேன், எக்குலத்தில் வாழ்ந்து வருகின்றேன் என்று இந்த மக்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாக
தாங்கள் செந்தமிழ் வார்த்தையால் தெல்ல தெளிவாக தெரிவிக்க பார்க்கலாம்.
தேவர் மகனே, இதை நாங்கள் எடுத்து கூறியதை காட்டிலும் தாங்களே எடுத்து கூறினால் மிகவும் நன்றாகவே இருக்கும்.
தாத்தா அவர்களே, ஆ, என்ன காரணம்?
எங்களுக்கு வயசு போன காலம்ங்க, நாமும் உளருமுங்க, ஒவ்வொரு நேரம் கொஞ்சம் கை காலம் கொஞ்சம் நடுக்கம் கொடுக்குமுங்க.
சரி, ஆஹா, அப்படியா?
ஆமாங்க தேவர் மகனே, அதனால தாங்கள் தான் எடுத்து கூற வேண்டும்.
சரி தாத்தா அவர்களே, அகரம் என்ற கிராமத்தில் சங்கிலி தேவனுக்கு நான் புதல்வனாக பிறந்து, எனது தந்தையின் பேரோ சங்கிலி தேவன்.
தேவர் மகனே, தாங்கள் பிறந்து ஆமாங்க
ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது புலியை குத்தி கொண்டதால் என் தந்தைக்கு மறுபெயர் புலி குத்தி தேவன் என்று ஒரு பெயர் உண்டு, சிறப்பு பெயர்.
செல்லும் பொழுது ஆமாங்க தேவர் மகனே, உண்மைங்க.
அப்படி இருக்கும் நாளையில் என் தந்தையோ என்னை பள்ளிக்கு செல்வதற்கு கண்டிக்க அன்னவர் மீது கோபம் உண்டு காட்டு மார்க்கமாக சென்றேன்.
நாளையே ஆமாங்க உண்மைங்க தேவர் மகனே.
செல்லும் வழியில் எனக்கோ பசி அதிகரித்த காரணத்தால் அருகில் இருக்கும் கம்மங்கர்களை பிடுங்கி என் பசியை போக்கினேன்.
காரணத்தினால் ஆமாங்க தேவர் மகனே, ஆமாங்க
பசியை போக்கும் பொழுது எனக்கு தண்ணி தாகமோ அதிகரித்தது.
அதிகரித்தது.
அப்பொழுது அருகில் இருக்கும் குளத்தில் இறங்கி நான் தண்ணி அருந்த சென்றேன்.
ஆமாங்க உண்மைங்க.
தண்ணி அருந்த செல்லும் வழியில் கழுத்தளவு சேற்றில் சிக்கிக் கொண்டு கதறிக்கொண்டிருந்தேன்.
வழியில்
தாத்தா அவர்களே, கதறிக்கொண்டிருந்தேன்.
ஆமாங்க தேவர் மகனே,
அப்பொழுதுதான் கட்டாரி மீசை கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களும் அவர் தம்பி ஊமத்துரை பாண்டியனும் வேட்டை மார்க்கமாக வர என்னுடைய அழுகையின் குரல் கேட்டு தாங்களும் அருகில் வந்து வளவாடி கம்பை எடுத்து அன்னவரோ வீசினார்.
ஆமாங்க உண்மைங்க. ஆ வந்துருந்தோங்க. கேட்டு ஆமாங்க நீட்டினவங்க கரையேறினீர்கள்.
அதை பிடித்து நான் தாவினேன். அப்பொழுது தெரிவித்தார், உனது பெயர் என்னென்றால் வெள்ளையன் என்றேன்.
ஆமாங்க உண்மைங்க.
அச்சா பகதூர் வெள்ளைய தேவா என்று எனக்கு சிறப்பு பெயர் உற்று பாஞ்சி நகரிலே நான் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நான் வளர்ந்து வந்தேன்.
பெயர் பெற்று ஆமாங்க தேவர்மகனே.
தக்க பிராயம் வந்தவன் கத்தி சண்டை, கம்பு சண்டை, யானை ஏற்ற குதிரை ஏற்ற சகலங்களாம் கற்றுக் கொடுத்து எனது அத்த மக்கள் ஆறு பேர்த்தையும் எனக்கு திருமணம் செய்து பாஞ்சி நகரிலே படை தளபதியாகவும் வல்ல நாட்டிலே சிறு அரசனாகவும் நான் வாழ்ந்து வருகின்றேன்.
கற்றுக் கொடுத்தவங்க. உண்மைங்க உண்மைங்க. ஆமாங்க தேவர்மகனே.
அப்படி வாழ்ந்து வரும் நேரத்தில் அந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் பாஞ்சையை கைப்பற்ற வேண்டும் என்று பட்டப்பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்.
நேரத்தில்
தாத்தா அவர்களே பட்டப்பகல் கனவு கொண்டிருக்கின்றார்.
அதுதான் ஒரு காலம் நடக்காதுங்க தேவர் மகனே. அவன் கிடைக்கிறாங்க தேவர் தேவர் மகனே. ராசிக்கோள் கட்டிருக்கோள் கப்பை சூட்டுக்கோள்
தாத்தா அவர்களே, ஆட்டு தோலுக்கு இடம் கேட்டு நாட்டை அபகரித்து காட்டு தர்பார் நடத்தும் காட்டு பிராண்டிகள் என்னவன் ஆண்டு கொண்டு வரும் தென்தமிழ் நாட்டை கைப்பற்ற பட்டப்பகல் கனவு வாங்கினார் பரங்கித்தலையன் வெள்ளையன் அல்லவா?
தேவர் மகனே. காட்டு மிராண்டிகள் ஒரு காலம் நடக்காதுங்க தேவர் மகனே, ஒரு காலம் நடக்காதுங்க.
சிங்கத்தை எதுக்கு வந்த சிறுநரி கூட்டமே, சிங்கம் மின்ன சும்மா பின்ன சும்மா அல்லது பிறந்தான் காட்டி ஓடுமா?
சிறு நரி கூட்டமே லேது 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 லேது. அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லைங்க தேவர் மகனே.
தராசு மதிக்க வந்த தரங்கட்ட வெள்ளையன் யாருக்கு யாரு அடிமை?
ஏண்டா மானங்கட்ட மக்குவாயா அந்த வெள்ளைக்காரங்க தேவர் மகனே.
யார சொல்றீங்க? அப்படி தெரிவிங்க தாத்தா அவர்களே.
ஆமாங்க தேவர் மகனே.
அந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் பாஞ்சையை கைப்பற்ற வேண்டும் என்ற பட்டப்பகல் கனவு கொண்டிருக்கிறார். தாத்தா அவர்களே பட்டப்பகல் கனவு கொண்டிருக்கின்றார்.
எப்பொழுதுமே நடக்காதுங்க தேவர் மகனே.
உங்களை போன்ற வீரர்கள் இருக்கும் பொழுது இந்த கோட்டையின் கோட்டை மறவர் குலத்தில் பிறந்த பகதூர் வெள்ளையை தேவன் நான் இருக்க எதற்காக அஞ்ச வேண்டும்?
இருக்கும் பொழுது இருக்கும் பொழுது
ஏன் அஞ்ச வேண்டும்?
அஞ்சு வதும் இல்லை அஞ்சு வாழ போவதும் கிடையாதுங்க தேவர் மகனே.
உண்மைதான் தாத்தா அவர்களே.
ஆமாங்க தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, அன்றொரு நாள் ராமநாதபுரம் மீட்டிங்கில் அண்ணவனை வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களே அவர் தம்பி ஒவ்வொரு திருப்பாண்டியும் அந்நியர்கள் அழைக்க அதை கேட்டு என் தந்தை இருவரும் சென்றார்கள்.
ஆமாங்க உண்மைங்க.
செல்லும் வழியில் என் தந்தையின் மீது கோபம் கொண்ட அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் என் தந்தையின் மிண்டியை பிடித்து இழுத்து விட்டார்கள்.
வழியில் ஆமாங்க ஆமாங்க தேவர் மகனே.
ஆனால் என் தந்தை இளையவர் அவர் கையில் இருக்கும் வாளால் அவர் கரங்களை வெட்டி விட்டார்.
இருதுண்டமாக வெட்டினார்கள்.
அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் நரித்தந்திரம் படைத்தவர்கள், மூவரையும் சிறையடைத்து விட்டார்கள்.
ஆமாங்க உண்மைங்க. ஆமாங்க தேவர் மகனே.
ஆனால் அச்செய்தி எனக்கு தெரிய வீரவாள் கையிலேந்தி வெள்ளப்புரை மேல் சம்மார் செய்து சென்றேன் ராமநாதபுரம்.
ஆமாங்க ஆமாங்க உண்மைங்க.
உடைத்தேன் சிறையை, மீட்டினேன் தந்தையை.
ஆமாங்க தேவர் மகனே.
மீட்டி வரும் பொழுது பாஸ்கர சேதுபதி பெற்றெடுத்த பந்தான செல்வி வெள்ளையம்மாள் அன்னவளோ என் வீரத்தை பார்த்து அன்னவளும் பின்தொடர்ந்து வந்து விட்டான்.
வரும்பொழுது ஆமாங்க பேச்சு அழைச்சு வந்துட்டேன்.
அன்னவளையும் அழைத்து வந்து பாஞ்சி நகரிலே சக்கதேவி ஆலயத்தில் இருவருக்கும் திருமணம் செய்து வல்ல நாட்டில் எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமாங்க ஆலயத்தில் உண்மைங்க வாழ்ந்து வருகிறவங்க தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, இன்று என்ன கிழமை?
இன்று வெள்ளிக்கிழமை தேவர் மகனே.
நான் எங்கு செல்ல வேண்டும்?
இன்று தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டமகராச பிறந்தநாளை முன்னிட்டு சேவல் போருக்கு செல்ல வேண்டுமுங்க.
அது எதற்காக வைத்திருக்கின்றார்கள்?
தாங்கள் பெரிய தந்தை கட்ட மகராச பிறந்த நாளை முன்னிட்டுங்க.
சரி தாத்தா அவர்களே, அங்கே எத்தனை பாளையப்பட்டு மன்னர்கள் வருவார்கள்?
ஆமாங்க தேவர் மகனே. எழுபத்தோரு பாளையப்பட்டு மன்னர்கள் சேவல் பரமனைக்கு கலந்து கொள்கிறார்கள்.
சரி.
எழுபத்தி இரண்டாவதாக நாம் கலந்து கொள்கிறோங்க.
எழுபத்தி இரண்டாக நாம் செல்கின்றோம்.
ஆமாங்க.
தாத்தா அவர்களே, எழுபத்தோர் பாளையப்பட்டு மன்னர்கள் சேவலில் காலில் கத்தி கட்டியும் இந்த கொண்டையும் கோட்டை மறவர் குலத்தில் பிறந்த பகதூர் வெள்ளையத்தேவன் சேவலில் காலில் கத்தி கட்டாமையும் சண்டை செய்வதுதான் வழக்கம்.
தேவர் மகனே, ஆமாங்க, வழக்கமுங்க.
அப்படி ஏதேனும் நமது வெள்ளை சேவலுக்கு எதிரிகளில் இருக்கும் சேவலில் கத்தியோ நமது வெள்ளை சேவல் மீது ஏதும் ரத்த காயங்கள் ஏற்பட்டால்,
நமது சேவலுக்கு ஏற்படுமாங்க தேவர் மகனே.
இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் அல்லவா, ஆனைக்கும் அடி பிசகும், ஆத்துக்கு பாலம், வெள்ளம் வருமுன், இப்படிதான் நமது முன்னோர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஆமாங்க, உண்மைங்க, அவசியம்ங்க, அணைத்தெடுக்க வேண்டும். ஆமாங்க தேவர் மகனே,
இருந்தாலும் நம்மளும் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாங்க தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, நமது வெள்ளை சேவலுக்கு ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டால் மருந்துகள் தயார் பண்ணினீர்களா?
நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளும் பறித்துக் கொண்டு வந்திருக்கோங்க.
எங்கெங்கே சென்றீர்கள், என்ன மூலிகை பறித்து வந்தீர்கள் என்று தெரிவிங்கள் பார்க்கலாம்.
இந்த மருந்தை பறிப்பதற்காக பல ஊர்கள் சென்றோங்க.
பல ஊர்கள் சென்றீர்களா?
ஆமாங்க. அத்திப்பட்டி, அரசம்பட்டி, முத்துப்பட்டி, முள்ளுப்பட்டி, சேரப்பட்டி, சின்னாளபட்டி, கோடாங்கிப்பட்டி, சால்வார்பட்டி, பொந்துவம்பட்டி, மாணிக்கப்பட்டி, மராப்பட்டி, மஞ்சம்பட்டி, காடுபட்டி, வெள்ளையம்பட்டி, கோவால்பட்டி, அச்சம்பட்டி, ஐனம்பட்டி, பூலாம்பட்டி, ராக்கம்பட்டி, ராவுத்தம்பட்டி, ராஜகால்பட்டி, ராமகொண்டப்பட்டி, பள்ளப்பட்டி, பாளையம்பட்டி, கொங்கோர்பட்டி, சிறுகார்பட்டி, தேக்கம்பட்டி, சுருளிப்பட்டி, எரம்பட்டி, கோணப்பட்டி, வையாசிப்பட்டி, கொழிஞ்சிப்பட்டி, நடுப்பட்டி, மேட்டுப்பட்டி, மேட்டாசப்பட்டி, கூழாண்டிப்பட்டி, குற்றாலப்பட்டி, கச்சக்கட்டி, வாடிப்பட்டி, செமணிப்பட்டி, செம்பட்டி, யூனிவர்சிட்டி, செல்லம்பட்டி, காசம்பட்டி, ஆலம்பட்டி, மீனாட்சிப்பட்டி, வச்சுப்பட்டி, வடுகுப்பட்டி, ஒடுகம்பட்டி, புதுப்பட்டி, மாப்பட்டி, கல்லுப்பட்டி, பாறைப்பட்டி, சுக்காம்பட்டி, விளாம்பட்டி, ஆச்சாரிப்பட்டி, பூஜாரிப்பட்டி, புத்தரப்பட்டி, காரியாபட்டி, கோவில்பட்டி, பரம்புப்பட்டி, நக்கம்பட்டி, நக்கம்பட்டி, தனக்கம்பட்டி, கணக்கும்பட்டி, கரட்டுப்பட்டி, கரடிப்பட்டி, கீரிப்பட்டி, பொட்டிச்செட்டிப்பட்டி, ரெட்டியப்பட்டி, தம்மநாயக்கம்பட்டி, கல்லம்பட்டி, சேர்வைக்கரம்பட்டி, மணியக்காரம்பட்டி, கோணாம்பட்டி, துளுக்குப்பட்டி, பிள்ளையார்பட்டி, மூப்பன்பட்டி, மூலக்கருப்பட்டி, குட்டுப்பட்டி, அழகம்பட்டி, அக்கிம்பட்டி, பிள்ளையார்பட்டி, சிங்கிலிப்பட்டி, சத்திரவிடாரப்பட்டி, கடைசியில நம்ம பெருமாள் தேவன்பட்டி வெளியேறி
சரி, ஆஹா, குறிஞ்சிப்பட்டி, ஆ சரி, ஆஹா ஆஹா ஆ சரி, ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ கடைசியில் நம்ம பெருமாள் தேவன் பட்டியல வெளியேறி
மகாலிங்க சுவாமி மலையில் உச்சியில் நிற்க உத்து பார்த்தோங்க.
சரி, என்னையா?
மொசு மொசுன்னு கிடந்ததுங்க. பலவிதமான மூலிகைகளுங்க.
சரி,
நாலு மணிக்கு நாலு மணிக்கு நன்னேறி நாவாவை நின்று நின்று நடப்பது தொட்டா இங்கு தொடவானை ஆனை மணிக்கு பூணு மணிக்கு ஆணு நெஞ்சு பூணு நெஞ்சு ஆண் தொழில் பெண் தொழில் அச்சும சிச்சும முருகை பேம்பு சிலம்பு மலராத முல்லைப்பூ சித்தகட்டி உலகத்தி அருவாமனை பற்றி பஞ்சமா பாதை கட்டி
ஆஹா ஆஹா ஆ மலர் அறமுல்லைப்பூ. நிறுத்துங்க. என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
பஞ்சமா பாதை
பாதகத்தை வரலாமா?
பஞ்ச பாதங்களை நெஞ்சில் இருக்கும் நஞ்சு எண்ணங்களை அகற்றக்கூடிய இடங்க பஞ்சமா பாதை அகற்றி சித்தாம்பட்டி பெறாம்பட்டி சித்தா தமிழ் கருப்பட்டி மதுரை தேர்முட்டி மானாமதுரை ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி
சரி, தாத்தா அவர்களே, மண்ணால் செய்யப்பட்ட முட்டி மண்முட்டி.
கையினால் செய்யப்பட்ட முட்டி கை கை கமுட்டி
இந்த வந்துட்டீங்கல்ல, மண்ணினால் செய்யப்பட்ட முட்டி மண் முட்டி.
அந்த முட்டி தாங்க.
சரி, அது எதற்காக?
அதுவும் தேவைப்படுதுங்க. ஏழை கொண்ட இந்த மூலிகையெல்லாம் கொண்டு வந்து முட்டிக்கிற படம் கூட இறக்குறது.
அப்படியா? சரி
ஏழை கொண்ட கோலக்கட்டை உண்ணாமலை ஓடு ஊக்குருவி சாறு கச்சாமுட்டி கருங்குருவி சாறு வெள்ளரி ஈரல் சுடுகாட்டிலிருந்து ஆம ஓடாலும் கூட அத்துக்குள்ள திட்டுக்குள்ள வந்து ஆதலாரோட தூதலோட மட்டும் அத்தனை அரமனை அம்மையில அரைச்சி கிண்ணியில வலிச்சு இவ்வளவு உருண்டை விட்டு வச்சிருக்கோங்க.
சரி. என்ன தாத்தா, தாங்கள் சென்ற ஊர்கள்லாம் எத்தனை ஊர்கள்? நமது அரண்மனையில் இருக்கும் அம்மியில அரைத்து தனியாக எடுத்து கிண்ணியில வச்சிருக்கோம்.
பெரிய தான் உருட்டணும்னு நினைச்சேன்.
சரி, உண்மைதான்.
என் கை சின்ன கை தானே, எனக்கு தகுந்த வேலை நான் உருட்டணும்.
உங்களுக்கு தக்கன உருட்டி இருக்கீங்க.
இந்த மருந்தை மூணு வேளை பக்குவமா போடணும்.
எப்படி பக்குவமாக போட வேண்டும் என்று தெல்ல தெளிவாக தெரிவிங்கள் பார்க்கலாம்.
காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளைங்க.
சரி, ஆஹா,
போட வேண்டிய பக்குவத்தை சொல்லுவாங்க.
சொல்லுங்க ஐயா.
காலையில கருக்கள் வந்து சொன்னேன்,
கரு கருக்களில் எழுந்து நாலு நாலரை போனா
ஒரு நாலு நாலரை போல இந்த அவளை போடுங்க. அவ்வளவுங்க ஒரு கொட்டாளம், ஒரு ஒரு கொட்டாளவங்க அவ்வளவு.
என்ன சொல்றீங்க? ஒரு கோடு. சரி, ஆ ஆஹா, ஆ சரி சரி, சூடான நேரம்.
மதியானம் உச்சி பொழுது, நல்ல வெயில் நேரம், சுள்ளுன்ற நேரம், சுருக்குன்ற நேரம், சூடான நேரம், இந்த இவ்வளவு போடுங்க. அவ்வளவு இவ்வளவு.
ஒரு கோடு ரெண்டு கோடு.
ஆமாங்க.
சரி, குளிர்ந்த நேரம், இருட்டான நேரம்,
சாயந்தரம் குளிந்த நேரம், இருட்டான நேரம், யாருக்குமே தெரியாத நேரம், எல்லோரும் தூங்குன நேரம்.
தூங்குன நேரத்தில் என்ன சங்கீதம் வருது?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடுங்க. எவ்வளவு வேண்டுமானாலும் எவ்வளவு
மூன்று கோடு என்று தெரிவிக்கலாம்ல.
அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அளவுல தாங்க இருக்கு.
சரி, இவ்வளவுதான் போடல.
ஆமாங்க ஆமாங்க.
சரி வாருங்கள், இருவரும் சேவல் போர் மைக்கு
புறப்படலாங்க. எவர் மகனே, என்னங்க தேவர் மகனே?
வாருங்கள். நாடு நகரமிருந்து நாயகனே நஞ்சம் என்று நம்பி வந்தவன் பாஸ்கர சேதுபதி வெற்றெடுத்த பந்தாள செல்வி வெள்ளையம்மாள் அன்னவளை அழைத்து அன்னவளிடம் விடைபெற்று இருவேரும் சேவல் போர் முனைக்கு செல்வோம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஆ, உங்க பேத்தி இளைய பேத்தி அழைச்சிட்டு வாங்க.
போயிட்டு வருவாங்க, பேச்சு அழைச்சிட்டு வருவாங்க.
ஆமா, என்ன பதவியை கொடுத்துட்டேன்?
நல்ல ஒரு பதவி, யாருக்குமே இன்னைக்கு கிடைக்காத ஒரு பதவி.
என்ன தாத்தா சொல்றீங்க?
நாட்டில் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி செலவழிச்சு கூட பதவி இல்லாமல் அலைகிறாங்க.
சரி,
எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாத பதவி இல்லை.
என்ன சொல்றீங்க?
வயசு போன காலத்துல பேரனுக்கு பேச்சியை கூட்டி வந்து ஒரு பதவி.
ஆ ஆ பேரனுக்கு பேத்தி கூடி கொண்டாந்து விடுறதா? அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்தேன்.
போயிட்டு வருவாங்க, போயிட்டு வருவாங்க.
சென்று வாருங்க, போயிட்டு வாங்க தாத்தா.
அப்ப அந்த ஆறு பேர் வேணாமாங்க?
அவங்க வேணாமுங்க, அவங்களுக்கு தெரியும்.
தெரியுமாங்க? இளைய பேச்சை மட்டும் போயிட்டு வருவாங்க, பேச்சை மட்டும் போயிட்டு.
ஆமா, சென்று வாங்க. அந்த வந்துட்டீங்களா?